இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, eleventh English நியூ புக்கில் இருக்கக்கூடிய ஒரு poem. Poem name Macavity the mystery cat. Mystery cat அப்படிங்கிறது ஒரு மர்மமான பூனை. இந்த டாபிக் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த பூனையோட பேர் தான் மெக்கவிட்டி. இப்போ இந்த போயம் பற்றி பார்க்கலாம். A French proverb goes thus: dog may be wonderful prose, but, but only the cat is poetry. அதாவது ஃப்ரெஞ்சில் ஒரு பழமொழி வந்து இருக்குது அப்படிங்கிறாங்க. என்ன அப்படின்னா, டாக் வந்து ஒரு உரைநடையாக இருக்கலாம், ஆனால் கேட் தான் வந்து ஒரு கவிதையாக இருக்க முடியும். இந்த போயமில் பார்த்தீங்கன்னா ஒரு சுறுசுறுப்பான குறும்புக்கார பூனையை பற்றி தான் இந்த போயமில் பார்க்க போகிறோம். இந்த போயமோட ஃபஸ்ட்டு ஸ்டான்ஸாக வந்து பார்க்கலாம். Macavity is a mystery cat. He is called the hidden paw, for he is the master criminal who can defy the law. He is the bafflement of Scotland Yard, the flying squad's despair. For when they reach the scene of crime, Macavity is not there. அதாவது Macavity is the mystery cat. Macavity அப்படிங்கிறது இது ஒரு மர்மமான பூனை. He is called the hidden paw. இதில் பா அப்படிங்கிறது பூனையோட பாதத்தை குறிக்கும். மெக்கவிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு மறைஞ்சிருக்கிற பாதங்களை உடையது. பார்த்தீங்கன்னா அதை வந்து அதிகம் பார்க்க முடியாது, மறைஞ்சுதான் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இது சட்ட திட்டங்களையும் மதிக்காம, அதாவது திட்டங்களை மீறி குற்ற செயல்கள் செய்கிற மாஸ்டர் கிரிமினல் தான் இந்த பூனை அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. இந்த ஸ்காட்லாண்ட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லண்டன் மெட்ரோபாலிட்டன் போலீஸ் சர்வீஸோட ஹெட் குவார்ட்டர்ஸ் தான் இந்த ஸ்காட்லாண்ட் யார்ட். அதாவது ஸ்காட்லாண்ட் யார்ட் போலீஸ்க்கே பார்த்தீங்கன்னா இந்த பூனை வந்து ஒரு குழப்பத்தை வந்து ஏற்படுத்திரும். ஒரு இடத்துல ஏதாவது ஒரு குற்ற செயல் நடக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் இந்த மெக்கவெட்டி கேட்டு தான் அப்படின்னு தெரிஞ்சு அந்த இடத்துக்கு போய் பார்த்தாங்க அப்படின்னா உங்களுக்கு குழப்பம் மட்டும்தான் மிஞ்சும் அப்படின்னு சொல்றாங்க. அங்கே போய் பார்த்தா அங்கே வந்து மெக்கவெட்டி வந்து இருக்காது. ஃப்ளையிங் ஸ்குவாடும் பார்த்தீங்கன்னா அவங்களும் வந்து அங்கே போய் பார்த்தாங்க அப்படின்னா அவங்களும் ஏமாற்றம் தான் அடைவாங்க. இந்த மாதிரி ரொம்ப குறும்புத்தனம் பண்ணிட்டு பூனை பார்த்தீங்கன்னா எஸ்கேப் ஆகிடும் அப்படின்ன மாதிரி சொல்கிறாங்க. Stanza Macavity Macavity, there is no one like Macavity. He is broken every human law, he breaks the law of gravity. இந்த கேட் மாதிரி யாருமே கிடையாது அப்படிங்கிறாங்க. He is broken every human law, breaks the law of gravity. இந்த கேட் பார்த்தீங்கன்னா மனிதர்கள் வகுத்து வச்சிருக்கிற சட்ட திட்டங்களுக்கு உட்படுறது கிடையாது, எல்லாத்தையுமே பிரேக் பண்ணிடும். அதாவது இந்த சட்ட திட்டங்களை எல்லாம் மீறி ஏதாவது செய்யும். மனிதர்கள் வகுத்து வச்சிருக்க சட்ட திட்டங்களை தான் மீறுது அப்படின்னு பார்த்தா லா ஆஃப் கிராவிட்டி, அதாவது புவியீர்ப்பு விசையோட சட்ட திட்டங்களை கூட பிரேக் பண்ணிடுது அப்படின்னு சொல்றாங்க. புவியீர்ப்பு விசை அந்த விதியை கூட பிரேக் பண்ணிடுது. அதாவது இந்த பூனை வந்து காத்துல பறக்கிறத பார்த்து சில புனிதர்கள் வந்து காத்துல இருப்பாங்க, காத்துல வந்து பறந்துட்டு இருப்பாங்க, அவங்க கூட பூனை பார்த்து வியப்படைவாங்க அப்படின்னு சொல்றாங்க. லாஸ்ட் ஸ்டான்ஸால சொன்னதுதான் மறுபடியும் சொல்லியிருக்காங்க. இப்போ ஏதாவது ஒரு குற்றம் நிகழுது அப்படின்னா அந்த இடத்துல வந்து மெக்கவெட்டி தான் செஞ்சிருக்கோம். ஸோ அதை போய் பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது அங்கே வந்து அந்த மெக்கவெட்டி இருக்காது, அந்த பூனை வந்து அங்கே இருக்காது.
Third stanza, you may seek him in the basement, you may look up in the air. அதாவது இந்த பூனை வந்து பேஸ்மெண்ட் கீழே இருக்கும் அப்படின்னு நீங்கள் வந்து தேடலாம், இல்லை காற்றுல எங்கேயாவது மேலே வந்து இருக்கும் அப்படின்னு நீங்கள் வந்து பார்க்கலாம். But I tell you once and once again, ஆனால் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், அங்கே அந்த பூனை வந்து இருக்காது, கண்ணில் வந்து படாது. இந்த பூனை பார்த்தீங்கன்னா கவனமாக உஷாராக இருக்கக்கூடிய ஒரு பூனை தான் இந்த மெக்கவெட்டி கேட்டு. பூனை பார்த்தீங்கன்னா உயரமாக லீனாக இருக்கனால காற்றுல நல்லா தாவி தாவி போயிடும். இந்த மெக்கவெட்டி பூனையை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், அதனுடைய கண்கள் வந்து உள்ளே வந்து சொருகி போன மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் ஸ்டான்ஸா பார்க்கலாம். His brow is deeply lined with thought. His head is highly. இந்த பூனையோட ஐப்ரோ பார்த்தீங்க அப்படின்னா சுருக்கங்களோட எல்லாம் வந்து கோடு கோடா இருக்க மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னா வந்து அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கனால அந்த ஐப்ரோஸ் மேல அந்த சுருக்கங்கள் அந்த கோடு கோடா இருக்கிறதா சொல்றாங்க. அந்த பூனையோட தலை பார்த்தீங்கன்னா டோம் ஷேப்ல இருக்கும். His coat is dusty from neglect. அந்த பூனையோட உடம்பு ஃபுல்லா பார்த்தீங்கன்னா தூசியா இருக்கும். His whiskers are uncombed. அதுக்கப்புறம் அந்த பூனையோட மீசை, தாடி, ஸோ இது எல்லாம் வந்து சீவப்படாமல் இருக்கும். அது பாம்பு எப்படி வந்து படம் எடுக்குமோ அந்த மாதிரி இந்த பூனையோட தலை வந்து சைட்ல இருந்து இன்னொரு சைடு வந்து ஆடிட்டே இருக்கும் அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி தலையை ஆட்டி தூங்கி விழுந்துட்டு இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா கிடையவே கிடையாது. எப்பொழுதுமே இந்த பூனை பார்த்தீங்கன்னா கவனமா தூங்காம தான் இருக்கும். ஸ்டான்ஸா பார்க்கலாம். அதாவது மெக்கவெட்டி இந்த பூனை மாதிரி யாருமே இல்லை. ஏன்னா இந்த பூனை பார்த்தீங்கன்னா ஒரு மிஸ்டீரியஸ் கேட்டு, ஒரு மர்மமான பூனை. இது வந்து யார மாதிரியும் இருக்காது அப்படிங்கிறாங்க. அதாவது இந்த மெக்கவெட்டி பூனை பார்த்தீங்கன்னா பூனை வடிவில் இருக்கக்கூடிய ஒரு கெட்டது அப்படிங்கிறாங்க. அதாவது மெக்கவெட்டியை நீங்கள் எங்கே பார்க்கலாம் அப்படின்னா தெருக்கள்ல, அப்படி இல்லை அப்படின்னா ஸ்கொயர் பிளேஸில் வந்து பார்க்கலாம். கூட நீங்கள் வந்து மெக்கவெட்டியை வந்து பார்க்கலாம். ஆனால் எங்கேயாவது குற்ற செயல் நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல வந்து இந்த பூனை வந்து இருக்காது. ஏன்னா இந்த பூனை பார்த்தீங்கன்னா இமீடியட்டாக ஏதாவது குழப்பம் பண்ணிட்டு ஸோ அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆகிடும். வெளியிலேருந்து பார்க்கும்போது இந்த பூனை பார்த்தீங்கன்னா ரொம்ப மரியாதைக்குரிய ஒரு பூனையாக தான் இருக்கும். ஆனால் மற்றவங்கெல்லாம் இந்த பூனையை பார்த்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இவன் வந்து ஏமாத்துறான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட ஃபைலில் பார்த்தீங்கன்னா இந்த மெக்கவெட்டி பூனையோட கால் தடம் எங்கேயுமே வந்து இருக்காது. அதாவது மெக்கவெட்டியோட கால் தடத்தை கூட எந்த ஒரு குற்றம் நடக்கிற செயலையும் ஸ்காட்லாண்ட் யார்ட் வந்து கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. தேர்ட் லைனில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஃபுட்டெல்லாம் வைக்கக்கூடிய அறையிலேருந்து ஏதாவது திருட்டு போயிருச்சா, இல்லை நகையெல்லாம் வைக்கக்கூடிய அறையிலேருந்து ஏதாவது காணாமல் போயிருச்சா, அப்படி இல்லை அப்படின்னா வீட்டில் வந்து இருக்கக்கூடிய பால் வந்து காணாமல் போயிடுச்சா. பீக் அப்படிங்கிறது என்னென்னா ஒரு டாக். ஸோ அப்படி இல்லை அப்படின்னா டாக் வந்து பதட்டமாக ரொம்ப பயத்தோட இருக்கா.
கண்டிப்பாக இது எல்லாமே செஞ்சது அந்த மெக்கவெட்டி மிஸ்ட்ரி கேட், அந்த பூனையாக தான் இருக்கும். ஆனால் அந்த ஸ்காட்லாண்ட் யார்ட் போலீஸ் வந்து அங்கே போனாங்க அப்படின்னா ஸோ அந்த பூனையோட கால் தடம் கூட உங்களுக்கு கிடைக்காது அப்படின்றாங்க. Next stanza, the green house glass is broken, the trellis past repair. அதாவது க்ரீன் ஹவுஸில் கிளாஸ் போட்டிருப்பாங்கல்ல, அதை வந்து உடைச்சிரும். ட்ரெல்லிஸ் அப்படிங்கிறது மரத்தில் ஏறி ஏதாவது பறிக்கிறதுக்காக சப்போர்ட்டாக வந்து ஒன்று வச்சுருப்பாங்க, உட்டன் சப்போர்ட். ஸோ அதை தான் ட்ரெல்லிஸ் அப்படிம்பாங்க. வந்து கீழே தள்ளி ஸோ அதை ஏதாவது ரிப்பேர் பண்ணி வச்சிரும். அந்த இடத்துல ஒரு அதிசயம் வந்து நடந்திருக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாத்தையும் செஞ்சதுக்கப்புறம் அந்த பூனை வந்து இருக்காது. ஃபாரின் ஆஃபீஸில் அவங்க ஏதாவது ஒரு ஒப்பந்தங்கள் வந்து தொலைஞ்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு காரணம் இந்த மெக்கவெட்டி பூனையாக தான் இருக்கும். அது அட்மிரால்ட்டி அப்படிங்கிறது என்னன்னா பிரிட்டிஷ் நேவியால் ஒரு நிர்வகிக்கக்கூடிய ஒரு கவர்மெண்ட்டு. அவங்க வச்சுருந்த டிராயிங்கோ இல்லை ஏதாவது பிளான்ஸு இது ஏதாவது வந்து தொலைஞ்சது அப்படின்னா அதுக்கு காரணமும் இந்த மெக்கவெட்டி மிஸ்ட்ரி கேட்டு தான். There may be scrap of paper in the ball on the stairs. ஹாலில் வந்து பேப்பர் வந்து பிச்சு பிச்சு வந்து கிடக்கும். அதுக்கு காரணம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மெக்கவெட்டி பூனை தான் வந்து ஹாலில், படிக்கட்டில், ஸோ அங்கே எல்லாம் வந்து இந்த டாக்குமெண்ட்டை என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஃபுல்லாக கிழிச்சு அங்கங்கே போட்டிருக்கோம். அப்படியே அந்த பேப்பர் துண்டுகள் அங்கே கிடந்தாலும் அதை இன்வெஸ்டிகேட் பண்ணாலும் எந்த ஒரு பயனும் இருக்காது. ஏன் அப்படின்னா இந்த மிஸ்ட்ரி கேட்டு தான் அங்கே இருக்காது. ஏதாவது ஒரு இடத்துல வந்து தொலைஞ்சிருச்சு இல்லை வந்து காணாம போயிருச்சு அப்படின்னாலும் சீக்ரெட் சர்வீஸ் வந்து முன்னாடியே சொல்லிடுவாங்க, இதுக்கு காரணம் அந்த பூனை தான். அந்த பூனை வந்து அங்கே இருக்காது, அது வந்து ஒரு ஒரு மைல் வந்து தூரத்தில் தள்ளி தான் இருக்கும். நெக்ஸ்ட் ஸ்டான்ஸாக பார்க்கலாம். You will be sure to find him resting or licking of his thumbs. இந்த மாதிரி ஏதாவது ஒரு குழப்பம் செஞ்சுட்டு அந்த பூனை ஒரு மைல் தூரத்தில் இருக்கும்போது அங்கே போய் பார்த்தோம் அப்படின்னா ஒன்று அது வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கும், இல்லை அப்படின்னா அதோட தம்ஸால நாக்கில் வந்து லிக் பண்ணிட்டு இருக்கும். அப்படியும் இல்லை அப்படின்னா வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடான வகுத்தல் கணக்குகளை வந்து போட்டுட்ருக்கோம். அதாவது மெக்கவெட்டி மாதிரி ஒரு மிஸ்டீரியஸான கேட் வந்து எங்கேயுமே இருக்காது அப்படின்ன மாதிரி சொல்கிறாங்க. கன்னிங்கான, அதாவது இந்த மாதிரி ஒரு வஞ்சகமான ரொம்ப தந்திரமாக இருக்கக்கூடிய பூனையை நீங்கள் எங்கேயுமே வந்து பார்க்க முடியாது அப்படிங்கிறாங்க. லாஸ்ட் ஸ்டான்ஸாக பார்க்கலாம். இந்த ஸ்டான்ஸால ஆலிபை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துல ஒரு குற்றம் நடக்கும்போது இடத்துல இல்லவே இல்லை, அந்த சமயத்தில் நான் வேற ஒரு இடத்துல இருந்தேன் அப்படிங்கிறதுக்கு எவிடன்ஸோட கிளைம் பண்ணுறதா இந்த ஆலிபை. மெக்கவெட்டி கிட்ட பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே ஒரு எவிடன்ஸ் இருக்கும், அந்த இடத்துல நான் இல்லை அப்படிங்கிறதுக்கு ஒரு எவிடன்ஸ் வந்து வச்சுருக்கோம். அந்த குற்றம் நிகழக்கூடிய இடத்துல இந்த மெக்கவெட்டி இந்த பூனை வந்து அந்த இடத்த இல்லை அப்படின்னு சொல்றதுக்காகவே ரெண்டு பேரும் இருப்பாங்க. எந்த டைமில் குற்றம் நடந்தாலும் எந்த இடத்துல நிகழ்ந்தாலும் அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இந்த மெக்கவெட்டி இந்த பூனை வந்து இருக்காது. அப்படி அவங்க எல்லாம் சொல்லுவாங்க, மெக்கவெட்டி பூனை தான் வந்து இது எல்லாமே செஞ்சுருக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஈவன் அது எல்லாருக்குமே தெரியும். அங்கே பார்க்கும்போது மெக்கவெட்டி வந்து அங்கே இருக்காது. இந்த குற்றம் நிகழக்கூடிய இடத்துல வந்து அது இல்லை அப்படிங்கிறதுக்கு ஒரு சாட்சியாக ஒரு ரெண்டு பேரும் இருக்காங்க. Mention Mungojerrie, I might mention Griddlebone. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா மங்கோஜெரி கிரிடில்போன் இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா வந்து எழுதியிருக்க ஒரு கதையில் பூனையோட ஒரு கேரக்டர் தான் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது டிஎஸ் எல்லியட் வந்து ஒரு புத்தகம் எழுதியிருக்காங்க. அந்த புத்தகத்தில் ரெண்டு பூனையோட கேரக்டர் வந்து வரும். பாத்திரங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன திருட்டு, அதுக்கு குறும்புகள், அது இந்த மாதிரி செஞ்சுட்டு இருப்பாங்க. இந்த மங்கோஜெரி கிரிடில் பூன் அப்படிங்கிறது வேற யாரும் கிடையாது, இந்த மெக்கவெட்டி பூனையோட ஏஜென்ட்டு தான். அதாவது இந்த பூனை சொல்கிற மாதிரி தான் அவங்க ரெண்டு பேரும் நடந்துக்கிறாங்க. நெப்போலியன் ஆஃப் கிரைம் அப்படின்னா குற்றத்துக்கெல்லாம் வந்து லீடராக வந்து இந்த பூனை இருக்கிறதா சொல்கிறாங்க. அதாவது எல்லா குற்ற செயலுக்கும் குழப்பத்துக்கும் காரணம் யார் அப்படின்னா இந்த மெக்கவெட்டி தான். எல்லாத்துக்கும் ஒரு லீடர் யாருன்னா இந்த மெக்கவெட்டி ட்ரீ கேட்டு தான். இதோட அந்த போயம் வந்து கம்ப்ளீட் ஆகுது. போயம் பார்த்தீங்கன்னா அந்த பூனையை பற்றி மட்டுமே ஸ்டோரியாக வந்து எழுதியிருக்காங்க.